ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் செல்லப்பாண்டி வந்து ஈஸ்வரிக்கு கால் பண்ணுறாங்க. ஈஸ்வரி வந்து செல்லப்பாண்டி எதுக்கு இப்போ நம்மளுக்கு கால் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணுறாங்க. கல்யாணம் முடிஞ்சோடனே சேது வந்து தாமரைக்கு குங்குமம் வைக்கிறதுக்காக பீரோவில் ஒரு குங்குமம் வச்சுருக்கேன், அது வச்சா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுக்கிறதுக்காக போகிறேன்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டி கிட்ட ஃபோன் பேசுகிறாங்க. செல்லப்பாண்டி வந்து இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது, எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் எப்படி இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட முடியும், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்குறாங்க. செல்லப்பாண்டி வந்து சொல்கிறாங்க, ராஜாங்கம் ஜெயிலுக்கு போனதுக்கு காரணம் தமிழ்ச்செல்வி கிடையாது, போலீஸுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சது தாமரை தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சித்ராவும் ஈஸ்வரியும் ஷாக் ஆறாங்க. ஈஸ்வரியும் சரி ஓகே நான் மேரேஜை நிப்பாட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ராஜாங்கம் வந்து ஈஸ்வரி பொறுமையா வரட்டும், நீ தாலியை கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சேது வந்து இல்லை நான் தாலி கெட்ட மாட்டேன், கருப்பு வந்து ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக அமைச்சிருக்கா, அவன் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் தாலி கெட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த பிளேஸ்க்கு ஈஸ்வரி வராங்க. சாவித்ரி வந்து அவங்க காலில் விழுந்து கெஞ்சுறாங்க, இந்த மாதிரி சேதுபதியை தாலி கெட்ட சொல்லுங்க, சொன்னா கேட்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஈஸ்வரி வந்து கொஞ்ச நேரம் கல்யாணத்தை வந்து தள்ளி போடலாம் அப்படின்னு சொல்றாங்க. நீ எதுக்கு இப்படி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கிறாரு. இந்த மாதிரி நான் செல்லப்பாண்டி கிட்ட பேசிட்டு வந்தேன், செல்லப்பாண்டி வந்து இங்க வராராம், அவர் ஏதோ ஒரு உண்மையை சொல்லணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்குறாரு. சரி வந்து சொல்றாங்க, நீங்க ஜெயிலுக்கு போனதுக்கு காரணம் தமிழ்ச்செல்வி கிடையாதான், வேற ஒரு பொண்ணு தான் போலீஸை கால் பண்ணி வர வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த பொண்ணு யாரு என்னன்ட்டு ஆதாரத்தோட ப்ரூஃப் பண்றதா செல்லப்பாண்டி வந்து சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதை கேட்ட உடனே சேதுபதி வந்து மாலையை கழட்டிடுறாரு. சாவித்திரியும் தாமரையும் ஷாக் ஆறாங்க. Thank you.